ஹலோ கைஸ், வாங்க டெலிஷியஸ் பர்பிள் கேபேஜ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஆரம்பத்தில் டெலிஷியஸ்ன்னு சொன்னதுனால இது வந்து ஆல்மண்ட் சேர்த்து நான் பண்ண போகிறேன் இந்த பொரியலில். ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் ஆல்மண்ட்ஸ் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நமக்கு வந்து நான்ஸ்டிக் குக்வேர் இருந்ததுன்னா பெட்டர். நல்லா வந்து ப ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். அந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது. Because வந்து கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா வந்து it will not be nice. தொட்டு பார்த்தோம்னா நல்லா பாதாம் சூடாக இருக்கணும். சூடானா போதும் நமக்கு. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆயில் எதுவுமே இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுக்கணும். மீன் வயல் வந்து ஆனியன், கேபேஜ் எல்லாம் சாப் பண்ணி வச்சுக்கணும். அந்த கேபேஜோட நடு பாகம் கூட நான் எடுத்து ஃபைனாக வந்து சாப் பண்ணிடுவேங்க, வேஸ்ட் பண்ணாத. பாருங்கள், சைடில் இருக்குது. சாப் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ரெடியாக வச்சுக்கணும். இந்த பாதாமில் வந்து ஒரு பத்து பாதாமை வந்து நம்ம வந்து we should keep aside. மீதி பாதாமை வந்து என்ன பண்ணணும், கோஸாக வந்து கிரைண்ட் பண்ணிக்கணும். கோஸாக கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த பத்து பாதாமை வந்து ஆஃப் ஆஃபாக ஆஃப் ஆஃபாக நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இது டெலிஷியஸ் கேபேஜ் பொரியல் இல்லையா? ஸோ வந்து ஆலிவ் ஆயிலில் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். ஆலிவ் ஆயிலை ஜஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து, அதாவது வந்து ரெண்டு டு மூணு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் விட்டுட்டு அதில் வந்து நம்ம ஆனியனை சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து ஆட் பண்ணி டிரான்ஸ்பரண்ட் கலர் வர வரைக்கும் வந்து அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சுன்னா வந்து இந்த கேபேஜோட கலர் மாறிடும். ஸோ நான் இப்போ வந்து டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்த உடனே நான் வந்து சாப் பண்ணி வச்சுருக்க நம்ம கேபேஜை ஆட் பண்ணி ராக் சால்ட் அண்ட் தேவையான அளவு தண்ணி விட்டு நான் வந்து குக் பண்ண போகிறேன். மூடி போட்டு மூடி போட்டு குக் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்கிற நியூட்ரிஷன் வேல்யூஸ்லாம் வெளியில் போகாது. அண்ட் வந்து கொஞ்சமாக குக் பண்ணணும். த்ரீ ஃபோர்த் குக் ஆனால் போதும், ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. Five to seven minutes cook பண்ணால் போதும். ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது. மூடி போட்டு குக் பண்ணணும். தண்ணி விடாமல், ரொம்ப தண்ணி விடாமல் குக் பண்ணணும். அண்ட் வந்து ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. இது வெந்த உடனே தண்ணி இருக்கான்னு செக் பண்ணணும். கேபேஜில் கேபேஜில் தண்ணி இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ண உடனே என்ன பண்ணணும், அதில் வந்து நம்ம கோஸாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற நம்மளுடைய ஆல்மண்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். காரத்துக்கு வந்து ஒயிட் பெப்பர் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஆட் பண்ணியாச்சு. இதை ஆட் பண்ணி விட்டுட்டோன்னா அவ்வளோதான், நம்மளுடைய டெலிஷியஸ் கேபேஜ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ரெட் கேபேஜ்னும் பேர் இருக்குது, அண்ட் ஆல்சோ வந்து பர்பிள் கேபேஜ்னும் பேர் இருக்குது. மேலே வந்து நம்ம ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சுருக்க ஆல்மண்ட்ஸை வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இது ரொம்ப நியூட்ரிஷன் வேல்யூஸ் கூடவங்க, ப்ரோக்கோலி மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.